வணக்கம். Puthuyugam நேயர்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று ஜனவரி 30 நமது நாட்டின் சரித்திரத்தில் மிக மிக முக்கியமான ஒரு நாள். தனிநபர் விழுமியங்கள், பொது வாழ்வில் அறநெறிகள், மக்களை முன்னிறுத்திய ஒரு மாபெரும் இயக்கத்தின் தலைவராக இருப்பதற்கான தகுதிகள், ஒரு போராளிக்கு இருக்க வேண்டிய கடமை, பொறுப்புணர்வு, இது பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட மாமனிதரை பற்றி நாம் தெரிந்து கொண்டால் போதும். இது உலகம் முழுக்க எல்லாருமே சொல்லக்கூடியது தான். ஏன்னா மனித குலத்தில் தோன்றிய தலைவர்களிலேயே மிகவும் மகத்தானவர், மிகவும் சிறந்தவர், தலையானவர் அப்படின்னு சொன்னால் அவர் ஒரே ஒருவராக தான் இருக்க முடியும். உலகம் போற்றும் உத்தமர், தேசப்பிதா மகாத்மா காந்தி அவர்களின் நினைவு நாள் இன்று. இந்த நேரத்தில் அவனை தூய உள்ளத்துடன் ஒரு நல்ல அர்ப்பணிப்புணர்வுடன் பணிபுரிகிற அத்தனை பேருக்கும், தேசத்துக்காக பணிபுரிகிற, சமூகத்துக்காக சேவை புரிகிற அத்தனை பேருக்கும் நம்முடைய வணக்கங்களையும் வந்தனங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். இந்த மகாத்மா காந்தி நினைவு நாளில் நாம் மகாத்மா காந்தி பற்றிய ஒரு நல்ல தரமான புத்தகத்தை பார்க்க இருக்கிறோம். அந்த பெயர் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்றும் காந்தி. என்றும் காந்தி, திரு ஆசை அவர்கள் எழுதியது. இந்து தமிழ் திசை பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. நமக்கு ஏற்கனவே தெரியும், இந்து தமிழ் திசை ஏராளமான நல்ல தரமான சமூக அக்கறை சார்ந்த புத்தகங்களை வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்பு வெளிவந்த புத்தகம் இது, என்றும் காந்தி அப்படிங்கிறது. தொடர்ந்து விற்பனையிலே இது முன்னணியில் இருந்து கொண்டு இருக்கிறது. அதற்கு வெவ்வேறு காரணங்கள் இருந்தாலும் மிக முக்கியமான காரணம் மகாத்மா காந்தி. அவரை பற்றி ஏராளமான செய்திகள், நிகழ்வுகள் எல்லாவற்றையும் ரொம்ப அரிய புகைப்படங்களுடன் இந்த புத்தகம் தருகிறது. இந்த புத்தகத்தை பற்றிய ஒரு அறிமுகம் போவதற்கு முன்பாக இந்த புத்தகத்தில் 2 விஷயங்களை நம்ம பார்த்தே ஆகணும். ஒன்று, இந்த புத்தகத்துக்கு ஒரு பதிப்புரை வழங்கியிருக்காங்க. நிச்சயமாக இந்து தமிழ் திசையுடைய வணக்கத்துக்குரிய ஆசிரியர் திரு கே அசோகன் ஐயா அவர்கள் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு அருமையான ஒரு பதிப்புரை. இதை படிக்கும்போதே நமக்கு வந்து எந்த ஒரு வரியும் விட்டுட்டு அடுத்த வரிக்கே போக முடியாதுங்கிற அளவுக்கு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து ஒரு சில வரிகளை பார்த்துவிட்டு அப்புறம் உள்ளே போகலாம். இவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆரம்பத்திலேயே, உலகம் கண்ட ஒப்பற்ற மனிதர்களில் ஒருவர் மகாத்மா காந்தி. அவர் நம்மோடு உடல் ரீதியாக இல்லாத இத்தனை ஆண்டுகளில் உணர்வு ரீதியாக நம்மை விட்டு விலகியதே இல்லை. உண்மையிலேயே பெருவாழ்க்கை வாழ்ந்து மறைந்த மகாத்மா காந்தி நம் எல்லோர் மனதிலும் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். நமது துயரங்களுக்கு இன்றும் அவரிடம்தான் தஞ்சம் புக வேண்டியிருக்கிறது. நமது துயரங்களுக்கு இன்றும் அவரிடம்தான் தஞ்சம் புக வேண்டியிருக்கிறது. இந்தியாவின் பன்மைத்துவம் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகும் போதெல்லாம் அவரிடம்தான் அதற்கான தீர்வை நாடி செல்ல வேண்டியிருக்கிறது.
இந்தியாவின் பன்மைத்துவம் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகும் போதெல்லாம் அவரிடம்தான் அதற்கான தீர்வை நாடி செல்ல வேண்டியிருக்கிறது. தீண்டாமை கொடுமையை நிகழ்வதை கேள்விப்படும் போது அவற்றுக்கு எதிராக தன் வாழ்நாள் முழுவதும் போராடிய மகாத்மா காந்தி நினைவுக்கு வருவது தவிர்க்க முடியாதது. கூடவே நுகர்வு மயமான உலகத்தின் தராசு தட்டு கீழே சென்று விடாமல் தடுக்க காந்தி என்ற எடைக்கல்லின் தேவை முன்னைவிட இப்போது அதிகரித்திருக்கிறது. எங்கெல்லாம் சுற்றுச்சூழலை காப்பதற்கான குரல்கள் ஒலிக்கின்றனவோ அங்கெல்லாம் மகாத்மா காந்தியின் குரலும் கேட்கிறது. உலக அளவில் உள்ள சுற்றுச்சூழல் செயல்பாட்டாளர்கள், இயக்கங்கள் போன்றவற்றுக்கு முன்னோடியாகவும் வழிகாட்டியாகவும் திகழ்கிறார் மகாத்மா காந்தி. இன்னும் நிறைய எழுதியிருக்காங்க. உண்மையிலே இந்த பதிப்புரை அல்லது இந்த முன்னுரையே ரொம்ப அருமையான ஒன்றாக இருக்கிறது. இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை செய்திகளையும் அப்படியே பிழிந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதனால் தொடர்ந்து இதை பற்றி அப்புறம் பார்ப்போம். இதன் பிறகு இதில் ஆசிரியர் வரும். நூல் ஆசிரியர் ஆசை அவர்கள். இவங்களுடைய இயற்பெயர் ஆசை தம்பி அவர்கள். வந்து ஒரு மிகச்சிறந்த திறமையான ஒரு பத்திரிகையாளர். 45 வயது ஆகிறது. ஏற்கனவே ஏராளமாக எழுதியிருக்கிறார்கள். எல்லா ஊடகங்களிலும் மிகவும் பரவலாக அறியப்படுகிறவர்கள். ஒரு சிறந்த மொழிபெயர்ப்பாளரும் கூட. பறவைகளின் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டவர்கள். அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய, அவர்கள் ஆசிரியராக இருக்கக்கூடிய இந்த புத்தகத்தை பொறுத்தவரையில் திரு ஆசை அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். சரி, இனிமே உள்ள என்ன சொல்கிறது, உள்ளடக்கம் போவோம். இதில் இரண்டு விதமாக பண்ணியிருக்காங்க. மகாத்மா காந்தியை பற்றி ஏராளமான நூல்களை நான் வாசித்திருக்கிறேன். மகாத்மா காந்தியை தொடர்ந்து அவர் குறித்த குறிப்புகள், அவருடைய வாழ்க்கை அனுபவங்கள் எல்லாம், அவருடைய செய்திகள், அவருடைய பேச்சுகள் எல்லாவற்றையும் பார்க்குற போது கூட இந்த ஒரு புத்தகம் மிகவும் முக்கியமான ஒரு சிக்னிஃபிகண்ட் புக்காக எனக்கு ஏன் தெரியுது அப்படின்னா இரண்டு காரணங்கள். ஒன்று, இதில் இருக்கக்கூடிய அரிய புகைப்படங்கள், தரக்கூடிய செய்திகள், அப்புறம் அந்த கட்டுரைகள் தொகுக்கப்பட்ட விதம் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இதுக்குள்ளே என்னென்ன உள்ளடக்கம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து காந்தியை பேசுதல் அப்படின்னு ஒரு பாகம், அடுத்தது என்றும் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பாகமாக கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இந்த புத்தகத்தை ஒரே நாளில் 10 நிமிடங்களுக்குள்ளே வழங்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். முயன்றவரை முயற்சிக்கலாம். ஒன்று காந்தியை பேசுதல். இதில் மொத்தம் 30 அதிகாரங்கள் இருக்குது. அந்த அதிகாரங்களை சொன்னாலே அநேகமாக அதில் என்ன இருக்கும் அப்படின்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஒன்று, போர்பந்தர் பெற்றெடுத்த தலைவன் பிறப்பு நமக்கு தெரிஞ்சிருக்கும். 1869 அக்டோபர் 2 அவங்க பிறந்தாங்க போர்பந்தரில், குஜராத்தில். அதை பற்றி தான். அப்புறம் கரம்சந்த் சிந்திய கண்ணீர், ஒரு கதவு தட்டப்படுகிறது, சாதி விளக்கம் செய்யப்பட்டார் காந்தி அப்படிங்கிறது ஒன்று. அப்புறம் சைவ உணவாளர் காந்தி, காந்தியின் முதல் வழக்கு, காந்தியை மூன்றாம் வகுப்பாக்கிய முதல் வகுப்பு. ரொம்ப அருமையாக கொடுத்துருக்காங்க. அந்த தலைப்பே அவங்க தெரிஞ்சிருக்கும், காந்தியை மூன்றாம் வகுப்பாக்கிய முதல் வகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் உலகை மாற்றிய காந்தியின் பயணம், காந்தியின் சத்தியாகிரகம் பிறந்த கதை, அப்புறம் 21வது முறையும் காந்தி மன்னிப்பார். சான்ஸே இல்லை, ரொம்ப அருமையான ஒரு அத்தியாயம். கஸ்தூரிபாவுக்கு ஒரு கடிதம், காந்தியின் போராட்ட களத்தில் தமிழ் பெண்கள், அப்புறம் தென்னாப்பிரிக்கா உருவாக்கிய காந்தி, சாதிக்கு எதிராக காந்தியின் முதல் சத்தியாகிரகம், காந்தியின் முன்னோடி சத்தியாகிரகங்கள் எல்லாமே ரொம்ப விரிவாக, ரொம்ப அருமையான புகைப்படங்களும் ரொம்ப அரிய புகைப்படங்கள்லாம் அதில் இருக்குது. உண்மையிலே இது வந்து ஒரு ட்ரெஷர், இந்த புத்தகம் வந்து ஒரு ட்ரெஷர் உண்மையிலேயே. அப்புறம் காந்திக்கு பின்னால் முதன்முறையாக திரண்ட இந்தியா, காந்தியின் சிறை வாழ்க்கை, காந்தியும் 60 நாட்களும், அப்புறம் காந்தியின் 5 விரல்கள், அப்புறம் பர்தோலி சத்தியாகிரகம், காந்தியின் வரலாற்று நடைப்பயணம், இப்படியே போகுது. சரிங்களா? அப்புறம் நிறைவாக எப்படி அது முறிஞ்சிருக்கும் அப்படின்னா அந்த 3 தோட்டாக்கள், அது எதை குறிக்கிறது நமக்கே தெரியும். ஜனவரி 30 1948 அதை குறிக்கிறது. சரி, அப்புறம் இரண்டாவது பாகமாக என்றும் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த புத்தகத்தினோட மிகச்சிறந்த ஒரு பாகமாக நான் இதை பார்க்குறேன். மீண்டும் ஒரு முறை நாம் இந்த நூலாசிரியர் திரு ஆசை தம்பி அவர்களுக்கும் என்னுடைய பதிப்பாசிரியர் திரு அசோகன் அவர்களுக்கும் மிகுந்த நன்றியுடையவராக இருக்க வேண்டும். மிகவும் பாராட்டுக்குரியவர்கள். ஏன்னா அந்த அளவுக்கு காந்தியை பற்றி ரொம்ப பிரமாதமாக கொடுத்துருக்காங்க. இதில் காந்தி என்ற ஒரு எளிமையான கோட்டோவியம் அப்படி போட்டுட்டு அந்த கோட்டோவியமே போட்டிருக்காங்க. எளிமையான ஒரு கோட்டோவியம் வரைஞ்சிருக்காங்க, பாராட்டுக்குரியது. அப்புறம் அகிம்சை வலிமையை மென்மையால் வீழ்த்துதல். அப்புறம் அகிம்சைனா என்ன அப்படின்னா வலிமையை மென்மையால் வீழ்த்துதல் அப்படின்னு சொல்லிட்டு வலிமைன்னு ஒன்று இருக்குது, மென்மைன்னு ஒன்று இருக்குது. இந்த மென்மையின் மூலம் வலிமையை வீழ்த்துதல், அதுதான் அகிம்சை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அகிம்சை என்னும் உச்சபட்ச வீரம், ஏழை எளியோரிடம் பேசுதல், எதிராளியின் இதயத்தை வெற்றி கொள்ளுதல், நிறைய கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ இது சொல்கிறதுக்கு நமக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு முறை பார்ப்போம். காந்தி சிந்திய ரத்தம், இளைஞர்களுக்கும் காந்திக்கும் என்ன சம்பந்தம், இந்தியாவின் வைஃபை, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் உள்ள நிறைய செய்திகள் மட்டும் இல்லை, நமக்கு மிகவும் முக்கியமான பல தகவல்கள் அரிய புகைப்படங்களுடன் சேர்ந்து என்னெல்லாம் இதில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு கிடைக்கும் விரிவாக பார்க்கலாம். ஆனால் இதுக்கு நிறைவாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வணக்கத்துக்குரிய ஆசிரியர் அசோகன் அவர்கள் எழுதியதை மீண்டும் ஒரு முறை நிறைவு வரி அவர் என்ன சொல்லியிருக்காரோ அதுதான் இந்த புத்தகத்தினுடைய முக்கியமான செய்தியாக இருக்கும். ஒவ்வொரு தலைமுறைக்கும் காந்தியின் வாழ்க்கையும் கருத்துகளும் எடுத்துச் சொல்வது அவசியமாகிறது. இந்த வகையில் இந்த புத்தகம் மிகவும் வரவேற்பு கிடைத்தது, பெரும் வரவேற்பு பெற்றது அப்படிலாம் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் காந்தியை பற்றிய உரையாடல் என்பது அவரை துதி பாடுவதற்கானது அல்ல, அவரை கொண்டு மாற்றங்களை நம்மிடையே உருவாக்கி கொள்ளத்தான். காந்திய ஒளியில் நம்மிடையே பெரும் மாற்றங்கள் நிகழட்டும் என்று திரு அசோகன் சொன்னது மிக நல்லது. காந்திய ஒளியில் நம்மிடையே பெரும் மாற்றங்கள் நிகழட்டும், அதற்கு மிக நிச்சயமாக உதவி புரியும் ஆசை அவர்கள் எழுதி இந்து தமிழ் திசை வெளியிட்டிருக்கக்கூடிய என்றும் காந்தி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.